ஊட்டச்சத்து பெறும் கர்ப்பிணி தாய் கோவிந்தம்மாள், தனப்பிரியா, மைதிலி.
அப்படியே இருங்க ஒரு நிமிஷம். அண்ணா அண்ணா கொஞ்சம் சார் எப்படி சார் ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க.
அதே போல நம்முடைய தமிழகம் முழுவதும் இரண்டாயிரம் மினி கிளினிக்குகளை மாண்புமிகு முதலமைச்சர் திறப்பதற்கு ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்து பல்வேறு திட்டப்பணிகளை ஒவ்வொரு துறையிலும் நாம் இங்கே செயல்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு நம்முடைய மருத்துவத்துறையில மிகச்சிறந்த ஒரு அற்புதமான திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்த அரசு நம்முடைய மாண்புமிகு அண்ணாவினுடைய அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அனைவருமே இந்த முதலமைச்சருடைய அம்மா மினி கிளினிக்கை நல்ல முறையில் பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தேங்கி நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து இந்த விவசாயம் செழித்துக் கொண்டிருக்கின்றது.
தொலைவாக நினைக்கிற ஒரு சூழல்ல வந்து அவங்க இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு. நமக்கு ஒரு காய்ச்சல், நமக்கு ஒரு வயிற்று வலி, ஒரு தையல் போடணும், ஒரு தடுப்பூசி போடணும் அப்படின்னா உடனே நம்ம இருக்கிற பகுதியிலே வந்து நமக்கு ஒரு கிளினிக் இருக்கு, ஒரு டாக்டர் இருக்காங்க அப்படின்னா அதை விட ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பான விஷயம் வந்து ஒரு மக்களுக்கு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு தமிழக அரசுக்கு நம்ம எல்லாருமே நன்றி கடன் பட்டிருக்கணும்.
அம்மாவினுடைய அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு பல்வேறு திட்டப்பணிகளை ஒவ்வொரு துறையிலும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு மருத்துவத்துறையில ஒரு முத்தாய்ப்பான திட்டமாக முதலமைச்சரின் அம்மா மினி கிளினிக் என்கிற அற்புதமான திட்டத்தை தமிழகத்திற்கு முதற்கட்டமாக இரண்டாயிரம் இடங்களிலே துவங்குவதற்கு ஆணையிட்டிருக்கிறார்கள் முதலமைச்சர். அந்த வகையிலே திருப்பூர் மாவட்டத்தில் இருபத்தி ஒரு மினி கிளினிக்கை கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை பல்வேறு திட்டப்பணிகளை நாம் செயல்படுத்தினாலும் கூட இந்த மினி கிளினிக்கில் இன்றைக்கு அற்புதமான திட்டமாக இன்றைக்கு மக்கள் வரவேற்பை பெற்றிருக்கின்ற ஒரு திட்டமாக இன்றைக்கு அமைந்திருக்கின்றது என்பதை உள்ளபடியே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அமோக வரவேற்பை இன்றைக்கு மக்கள் அங்கங்கே செல்கின்ற போது கொடுக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு அவர்களுடைய ஊராட்சியிலே இருப்பவர்களுக்கு சுகாதாரத்துறை மூலமாக கொடுக்கின்ற இந்த மருத்துவ சிகிச்சை என்பது ஒரு அற்புதமான திட்டமாக ஒவ்வொருவரும் நினைக்கிறார்கள். அந்த வகையில் இந்த அம்மா முதலமைச்சருடைய அம்மா மினி கிளினிக் திட்டம் ஒரு அற்புதமான திட்டம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் பார்த்தீர்கள்னா இன்றைக்கு கால்நடை பராமரிப்பு துறையில் பல்வேறு திட்டப்பணிகளை செயல்படுத்தினாலும் கூட ஒவ்வொரு ம எப்படி மனிதர்களுக்கு ஆங்காங்கே மினி கிளினிக்கில் தூங்குறோம், அதே போன்று நம்முடைய கால்நடைகளுக்கும் வாயில்லாத ஜீவன்களுக்கும் மருத்துவமனைகளை உருவாக்க வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு முதலமைச்சருடைய நோக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு நாற்பது கிளை நிலையங்களை கொடுத்திருக்கின்றார்கள், இருபத்தைந்து கால்நடை மருந்தகங்களை கொடுத்திருக்கிறார்கள், ஐந்து மருத்துவமனைகளை கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மூன்று கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் ஆராய்ச்சி மையத்தை ஒரே ஆண்டிலே கொடுத்த ஒரு அரசு அம்மாவினுடைய அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல பார்த்தீர்களானால் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி அன்று நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் அமைய இருக்கின்ற கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் நம்முடைய அடிக்கல் நாட்ட இருக்கின்றோம். மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களும் அங்கே வர இருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியிலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்காக இன்றைக்கு கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் கொடுத்த உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. மாவட்டத்தில் இருக்கின்ற அனைவரும் வர வேண்டும். இந்த கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மாவட்டத்தின் அமைச்சர் என்ற முறையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே வருகின்ற ஜனவரி மாதம் நம்முடைய கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம், அதாவது சவுத் ஆசியாவிலேயே தென் தென் மாநில தென் தென்னாட்டிலேயே அதிகமாக இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு பாராட்டப்படுகின்ற அளவிலே நம்முடைய சேலம் தலைவாசலிலே ஒரு மிக பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா அங்கே உருவாகி கொண்டிருக்கின்றது. அந்த கட்டுமான பணிகள் எழுபத்தைந்து சதவீதம் நிறைவேற்றுவிட்டன. கூடிய விரைவில் இந்த மாத இறுதிக்குள் அது நிறைவு பெற்று தைப்பொங்கலிலே மாண்புமிகு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் திறக்கப்பட இருக்கின்ற நல்ல செய்தி இந்த வேளையிலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை அனைத்து காலங்களிலும் உதவியை கொடுத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஒரு திட்ட திட்டத்திலும் ஒவ்வொரு முறையாக திட்டங்களை மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் அனைத்தையும் கொடுத்திருக்கின்றார்கள். பொங்கல் பரிசு என்பது தைப்பொங்கல் வருகின்ற பொழுதுதான் இதை கொடுக்க முடியும். ஆகவே தேர்தல் வருகின்றதில் கடந்த ஆண்டும் கொடுத்தார்கள், இந்த ஆண்டும் கொடுக்கிறார்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரை அம்மா அவர்கள் சொன்னதைப் போல திட்டங்களுக்கு எங்களுக்கு மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக எடப்பாடியார் அவர்கள் அமர்வார்கள் என்பது உறுதி. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் வெற்றி பெறுவோம்.